திருச்சிற்றம்பலம். திருவாசகம். ஆனந்த பரவசம். யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உறுமாறே. இதன் பொருள், யானே பொய்மை உடையேன், எனது நெஞ்சமும் பொய்மை உடையது, என்னுடைய அன்பும் பொய்மை உடையது. இனிக்கின்ற தேனே, சுவை மிகுந்த அமுதமே, கருப்பஞ்சாற்றின் தெளிவே, அடியவர்க்கு இனிக்கின்ற பெரியோனே, பொய்யேன் ஆனாலும் தீவினையேன் நெஞ்சுருகி கண்கள் நீர் சொரிய அழுதால் ஒரு கால் உன்னை அடையலாமோ? நாயடியேன் அவ்வாறே உன்னை வந்து அடையுமாறு அருள் புரிவாயாக. திருச்சிற்றம்பலம்.